உலகெங்கும் வாழும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம 12 ராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த அக்டோபர் மாதத்துடைய சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்ப்போம். முதல்ல அக்டோபர் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஐப்பசியும் வரக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். ஐப்பசி அப்படின்னு சொன்னாவே எல்லாருக்கும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் தீபாவளி. அந்த தீபாவளி திருநாள் எல்லாருக்குமான பண்டிகையாக கண்டிப்பாக இருக்குது. அப்போ அந்த தீபாவளியை எப்படி வழிபாடு பண்ணுறது அப்படின்றத முதல்ல பார்த்துட்டு நம்ம 12 ராசி என்பதற்கு பலன்களை பார்ப்போம். அதேமாதிரி தீபாவளி வழிபாடு பண்ணால் நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் வரும் அப்படின்றத டீட்டெயிலாக பார்ப்போம். தீபாவளி அன்னைக்கு எல்லாருமே என்ன பண்ணணும் அப்படின்னா காலையில் 6 மணிக்கு முன்னாடி எண்ணெய் தேய்ச்சி குளித்து இனிப்பு மற்றும் புத்தாடைகள் அணிந்து தீபாவளி கொண்டாடுவது நல்லது. தீபங்களை நிறைய நிறைய ஏற்றி பட்டாசுகளை வெடித்து கொண்டாடுவது மிக சிறப்பு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரனுடைய ஆதிக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த இனிப்பு சம்பந்தமான விஷயத்திலையும் அந்த புத்தாடையிலையும் கண்டிப்பாக உண்டு. அப்போ தீபாவளி அன்னைக்கு நல்லெண்ணெய் தேய்ச்சி நீங்கள் குளிக்கும்போது உங்களுடைய கர்மா கழியும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. நல்லெண்ணெய் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவானுடைய ஆதிக்கம் உள்ள பொருள், அதை தேய்த்து குளிக்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய தோஷங்கள் குறைந்து அந்த புத்தாடைகள் அணியும் போது கண்டிப்பாக வாழ்க்கையில் நிறைய மகிழ்ச்சிகரமான நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்றதுக்காக தான் அந்த தீபாவளி பண்டிகை கொண்டாடுறோம். அன்னைக்கு கொண்டாடினீங்க அப்படின்னா நிறைய மன ரீதியான உடல் ரீதியான பாதிப்புகள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தீபாவளிக்கு அடுத்த நாள் மகாலட்சுமி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அன்றைக்கி நீங்கள் மகாலட்சுமியை ஒரு 108 தடவை ஒரு நைவேத்தியம் பண்ணி ஒரு 108 மந்திரங்களை சொல்வது சிறப்பு. மந்திரங்கள் சொல்ல தெரியல அப்படின்னா மகாலட்சுமியை நமக அப்படின்னு மந்திரங்களை சொல்லி பிரார்த்தனை பண்ணுறது உங்களுக்கு எண்ணற்ற வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அதிகப்படியான பொருளாதார சேர்க்கையும் பொருளாதார பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு. அதை எல்லாருமே செய்யலாம். இப்போ 12 ராசி என்பவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக குரு அதிச்சாரம் பெறக்கூடிய ஒரு முக்கியமான மாதம் இந்த அக்டோபர் மாதம். மற்ற கிரகங்களுடைய நகர்வும் இருக்குது. அப்போ அது என்ன மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம்.
மீன ராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாத பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மீன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் பூரட்டாதி, உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திர அன்பர்கள். இந்த மீன ராசி அப்படின்னு சொன்னாவே ரொம்ப நேர்மையாக, நியாயமாக மற்றவர்களுக்கு உதவக்கூடிய ராசி அன்பர்கள் இந்த மீனராசி அன்பர்கள். மற்றவங்க கிட்ட என்ன பிரச்சனை இருக்குது, அவங்க எங்கே தப்பு பண்ணுறாங்க, அந்த தப்பை எடுத்து சொல்லி திருத்தக்கூடியவர்கள் இந்த மீனராசி அன்பர்கள். அவங்க பிஸ்னஸஸ் தப்பு செஞ்சாலும் சரி, இல்லை வேலை பார்க்குற இடத்துல ஏதாவது பிரச்சனையாக இருந்தாலும் இந்த தான் உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு மென்டர் யார், நல்ல ஒரு அட்வைசர் யார், நல்ல கைடு யாருன்னா மீனராசி அன்பர்கள் தான். அவங்ககிட்ட எல்லா விதமான உதவிகள் கிடைக்கும். எல்லா உதவியும் பண்ணிட்டு கடைசியில் எனக்கு பணம் வரல, எனக்கு நான் அவங்க இப்படி செய்வாங்கன்னு நினச்சேன், இவங்க காசு தருவாங்கன்னு நினச்சேன், நடக்கலை அப்படின்னு குறை சொல்லக்கூடியவர்களும் மீனராசி அன்பர்கள். இந்த மீனராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாதத்துலேருந்து ஜாக்பாட் அப்படின்னா உண்மை. உங்களுக்கு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய நேரம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். என்ன சார் திடீர்னு இப்படி இவ்வளோ ஒரு பெரிய வார்த்தையை சொல்கிறீங்க, ஏழரை சரின்னா நானே படாத பாடுபட்டுட்டு இருக்கேன், வேலை போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், வேலையில் அதிகமான தொல்லைகள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் உங்கள் ராசியாதிபதி குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய அதிச்சார பயிற்சி உண்டு. அப்போ உச்சமர் ஆறார். அப்போ உச்சமாகும்போது என்ன ஆகும்? கண்டிப்பாக உங்களுடைய பொருளாதார பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பண பிரச்சனை தான் மீனராசி என்பவர்களுக்கு இப்போ அதிகமான பிரச்சனை. அதுலேருந்து வெளில வர முடியுமா முடியாதான்னு தெரியாமல் முடிச்சிட்டு இருக்கேன் சார், பணம் எல்லாத்துலையும் லாக் ஆகிருக்கு, பணம் வரல, அவங்களுக்கெல்லாம் பணம் வரும். அதேமாதிரி வேலை நல்ல வேலை இல்லை, வேலை போயிடுச்சு, வேலை இல்லாமல் இருக்கேன், அதனால் சம்பளம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை மாற்றம் உறுதியாக உண்டு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வேலை மாற்றம் நல்ல ஒரு நல்ல பேர் புகழோட ஒரு வேலை கிடைக்கும். நல்ல சம்பளத்தில் நல்ல இடத்துல வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான ஒரு முக்கியமான ஆரம்ப மாதம் தான் அந்த அக்டோபர் மாதம். இன்னும் நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது, அதற்கான முயற்சிகள் செய்யலாம். அதே போல் தொழிலில் இருக்கவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரக்கூடிய நேரம், உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீரக்கூடிய நேரம், பிஸ்னஸில் நிறைய சம்பாதிக்கக்கூடிய நேரம், புதிய புதிய தொழில்கள் அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. புதிய யுக்திகளை கையாண்டு அதில் தொழிலை வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. அரசு சார்ந்த துறைகளில் ஒரு வெற்றி வாய்ப்பு உண்டு. அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான சூழ்நிலை வரும். அதே போல் பேங்க்ல எக்ஸாம் எழுதி அதில் பாஸ் பண்ணி பேங்க் வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான சூழ்நிலை உண்டு. வெளிநாடு சென்று சம்பாதிக்கக்கூடிய நேரம், வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய நேரம். வெளிநாட்டிலே நிறைய படித்து முடித்து வேலை இல்லாமல் நிறைய மாணவர்கள் மீனராசி என்பவர்கள் இருக்கீங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய மீனராசி என்பவர்கள் யூகேலையும் ஆஸ்திரேலியாலையும் இருப்பாங்க. அங்கெல்லாம் வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். அதே போல் வெளிநாட்டில் நிறைய பேர் செட்டில் ஆனவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேலையில் நிறைய நெருக்கடிகள், பிரச்சனை, வேலை இழப்பு இதெல்லாம் நடந்திருக்கு. அதெல்லாமே தீர்ந்து சந்தோஷமாக நீங்கள் வெளிநாட்டில் செட்டில் ஆகக்கூடிய நேரம். இந்தியா போக வேண்டியது வந்துருமோ, நம்ம டைம் முடிஞ்சு போச்சான்னு தெரில, இங்கே பயங்கர ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க, அது பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க, மனசில் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குது உங்களுக்கு.
அதெல்லாம் தெளிவாக தீர்ந்து நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராது, நம்ம சேஃபாக இங்கே தான் இருப்போம்னு யோசிக்கக்கூடிய நேரம். குழந்தைகளால் ஏற்பட்ட அவமானங்கள் தீரக்கூடிய நேரம். குழந்தை வாய்ப்பு, குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய நேரம். இதற்கான முயற்சிகளை செய்யலாம். நிறைய மீனராசி என்பவர்களுக்கு ஒரு மன ரீதியான மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அதே மாதிரி மனசு தெளிவாக சில சிந்தனைகள் பண்ணி இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய நேரம். கணவன் மனைவி அந்யோன்யம் ஏற்படக்கூடிய நேரம். திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த குரு அதிச்சார பயிற்சி திருமண வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய நேரம். அதே போல் நிறைய மீனராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு டைவர்ஸ் வரைக்கும் சில பேர்லாம் போயிருக்காங்க. உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு பிரச்சனை அதிகமாக இருந்திருக்கு. அதெல்லாம் போனால் கூட டைவர்ஸ்க்கு அப்புறம் கூட சேர்ந்து வாழ்வதற்கான ஒரு அமைப்பு வரும். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் டைவர்ஸ் கிடைக்காம சில பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, தேவையில்லாத அவமானங்களை சந்திச்சுட்டு இதுக்கப்புறம் சேர்ந்தே வாழக்கூடாதுன்னு முடிவு பண்ணி டைவர்ஸ்க்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய நேரம். இரண்டாம் திருமணம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நிறைய மீனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வராத பணம், எனக்கு வரவே வராது சார் பணம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய பணம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் உண்டு. லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா லாட்ரி டிக்கெட் வாங்கலாம். ஷேர் மார்க்கெட்டை சேஃபாக பண்ணுங்க. உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு ஒரு வாட்டி நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் சம்பாதிக்கக்கூடிய நேரம். பண வரவுகள் பல முனைகளிலிருந்து வரக்கூடிய நேரம். அதனால தான் ஜாக்பாட் அப்படின்னு சொன்னோம். அந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ள ஆரம்ப மாதம் தான் அக்டோபர் மாதம். அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. இந்த மாதம் நல்ல நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அக்டோபர் மாதம் 28ஆம் தேதி, 29ஆம் தேதி மற்றும் 11, 11, 12ஆம் தேதிகள் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய நேரம். இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் குரு பகவானை போய் வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா குரு உச்சம் பெறார், உங்க ராசியாதிபதி உச்சம் பெறதுனால வியாழக்கிழமை குரு பகவானை வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து விடுதலையாய் நல்லா சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு அக்டோபர் மாதத்துலேருந்து ஆரம்பிக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைக்கு தகுந்தாப்புல பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சில மாத பலன்கள் சொன்னால் நடக்கல, அது காரணம் உங்களுடைய கர்ம வினைகள் ஏதோ அதிகமாக இருக்கிறதுனால தான் சில விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது. அதே போல் தசாபுத்தி, சில பேருக்கு ராகு தசை மிகப்பெரிய பாதிப்பை கொடுத்துருக்கு, சனி தசை பாதிப்பை கொடுத்துருக்கு, சுக்கிர தசை நடந்துமே சில பேருக்கு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் ஏதோ ஒரு கர்ம வினைகள் காரணமாக தான் கஷ்டப்படுறீங்க. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து கொள்வது சிறப்பு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலாக வேணும், நோட்டில் எழுதுன மாதிரி இருக்கும், அப்படி வேணும் அப்படின்னா 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான பிடிஎஃப்ல அதில் பலன்கள் வராது, வெறும் ஜாதகம் மட்டும்தான் எழுதியிருக்கோம். அது வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி வச்சு எப்படி பேர் வச்சு கொடுக்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கர்ம வினைகளை சுட்டி காட்டக்கூடிய முக்கியமான பிரசன்ன வகுப்புகள், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசனம், தேவ பிரசனம், கோவில்களுக்கு எப்படி பார்க்கறது, எந்த தெய்வத்தை நிர்மாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரசனங்கள், அது மட்டும் இல்லாமல் தாம்பூல பிரசனம், ஜாமக்கோல் பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறோம், ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம், கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.